உங்களுக்கு ஒரு பெரிய பட்டாம்பூச்சை காட்டுறேன் பாருங்க. நான் இது மாதிரி ஒரு பட்டாம்பூச்சி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஸோ இதை பாருங்க, இதோட பேரு என்னன்னு சொல்லுங்க.
அது பேரு கஜகஜா. அது பேரு கஜகஜா. அது பேரு கஜகஜா.
இதை பார்த்துருக்கீங்க, யாராவது பார்த்துருந்தீங்கன்னா இதோட பேர் என்ன, இது என்னங்கிறது அப்படின்னு சொல்லுங்க.
அந்த பட்டாம்பூச்சி பேர் வந்து கஜகஜா.
கொஞ்சம் க்ளோஸ்ல வாங்க சார், அப்படியே பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழகான கலரு பார்த்தீங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி யாராவது பார்த்தீங்கன்னா இதோட பேர் என்னன்னு சொல்லுங்க.
உலகம் காணிக்கை போடுங்க.
இதை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. எங்க ஜிஎம் சார் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. இது லைவ்.
கஜகஜா.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க.
இது வந்து கஜகஜாவோட
பாத்தீங்களா? இது கூட நான் போஸ்ட் பாருங்க, நல்லா இருக்கா பாருங்க. பாருங்க, நானே இப்பதான் பாக்குறேன். இந்த மாதிரிலாம் எங்கேயும் நம்ம பார்த்ததே கிடையாது. இது எங்கன்னா பாத்தீங்கன்னா தென்காசியில நம்ம மலை பிரதேசத்துல நிறைய இருக்கு. இந்த மாதிரி பாக்குறது ரொம்ப அபூர்வம். லைஃப்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன்.
மலை ஏறிக்கிறீங்க, பஸ் ஏறிக்கிறீங்க.
அதோட கலரிங் பாருங்க. கொஞ்சம் க்ளோஸ்ல காட்டுறேங்க, கொஞ்சம் க்ளோஸ்ல பாருங்க, நீங்களே பாருங்க. இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்ல பாருங்க. போதும் போதும், ரொம்ப வாங்க. பாருங்க, கலரை பாருங்க, அந்த டிசைனிங் அப்படியே பாருங்க.
பாருங்க,
இந்த ரக்கிங் காட்டுங்களேன், தலை மேல
இந்தாங்க கண்டு லெஃப்ட்ல புஷ், ரைட்ல புஷ்,
நல்லா இருக்கு பாத்தீங்களா? அங்க பாருங்க.
அந்த கண்ணாடிக்கு.
Thank you, thank you so. நண்பர்களே பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன்.
நண்பர்களே, ஓட்டு போடாதீங்க.
நண்பர்களே கொஞ்சம் பாருங்க,
ஒரு பிரச்சனை எனக்கு டுபாக்கூர்ல போகக்கூடாது. இது பேரு கஜகஜா, உண்மைதான் கஜா.
பாத்தீங்களா? இதை கொஞ்சம் பாருங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த ரெக்கையை பாருங்க. ரெக்கை ஒரு கலரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிசைன் நீங்க பாத்துருக்கீங்களா?
அந்த
இது வந்து உலகம் ஃபுல்லா சுத்துங்களாம். உலகம் ஃபுல்லாவே இந்த ரொம்ப டிராவல் பண்ணுமா இந்த பூச்சி. பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாவே டிராவல் பண்ணுமா.
ஏங்க தொடாதீங்க. பூரா பாய்ச்சல் அடிக்கிறது பாருங்க கையில.
பாருங்க, ரெக்கையை பாருங்க, பாத்தீங்களா?